எண்ணங்கள் மனம் புத்தி ஒன் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா இல்லையா தொடர்பு இருப்பின் ஏன் ஒவ்வொன்றும் ஒரு நிலையில் பயணிக்கிறது அதாவது எண்ணங்கள் மனங்குறதும் ஒன்னுதான் அதாவது மனம் புத்தி சித்தம் அகங்காரம் சொல்லி நாளா பிரிக்கும் பொழுது இந்த எண்ணங்களையும் மனசையும் ஒன்னாக்கிடுறாங்க சிலவங்க என்ன சித்தம் அகங்காரம் இந்த நாளையும் சேர்த்து அதை மனம்னுட்டு ஒரு பெயர் கொடுக்கறாங்க அதனால அந்த மாதிரி பேர் கொடுத்தானா மனம்ங்கிறது வேற இப்போ இதுல வந்து என்ன சொல்லுங்கன்னா எண்ணங்கள் மனம் புத்தின்னு சொல்லி சொன்னா எண்ணங்கள்ங்கிறது அலைபாயக்கூடியது பலதையும் நினைக்கக்கூடியது இதுகளை தான் நம்ம எண்ணங்கள்னு சொல்றோம் மனசுன்னு சொல்றோம் புத்திங்கிறது வந்து அது நம்ம தீர்மானம் பண்ணி என்ன முடிவு எடுக்கிறோமோ அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பேர் நம்ம தீர்மானம்னு சொல்றோம் இப்போ இதுல வந்து என்ன என்னங்கன்னா எல்லாமே ஒரே திசையில ஒவ்வொரு ஏன் வேறு வேறா பயணிக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த மனதினுடைய ஏக்கம் அப்படி இருந்தா தான் சரியா வரும் அது வந்து ஒரு செலக்ட் பண்றாரு சொன்னா பல விஷயங்களை காட்டினா தான் நீங்க ஒன்னா செலக்ட் பண்ண முடியும் ஒரே விஷயத்த காட்டிட்டு இருந்தோம் சொல்லி சொன்னா அது செலக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால மனசு வந்து அப்படி தான் சரியாவும் இருக்கும் ஒரே இதுல மட்டுமே இருந்து அங்கேயும் போக மாட்டேன் ஒரே இடத்துல இருப்பேன்னு சொன்னா அது செலக்ட் பண்ணவே முடியாது இதே மாதிரிதான் ஒருத்தர் கோயம்புத்தூர் ஒருத்தர் வந்து ஒரு பயிற்சி பண்ணி இந்த மனசு வந்து சிந்தனை இல்லாம அலைவாயாம இருக்கணும் முயற்சி பண்ணி அவருக்கு சக்சஸ் ஆயிட்டார் அவர் சக்ஸஸ் ஆன பிறந்த உள்ள பிரச்சனை தருது என்ன அவர் ஒரு பிசினஸ் பண்ணக்கூடியவர் பொழுது எந்த பிசினஸ் பண்ணும்போது எந்த தொழில் எந்த வேலைகள் பண்ணும் பொழுதும் கொஞ்சம் புது புதுமான சில ஐடியாக்கள்லாம் வரும் இப்போ வந்து அவரு புது ஐடியா எந்த ஐடியாவும் வர மாட்டாங்க ஏன்னா மனசு அசைவில்லாம என்ன ஐடியா வரும் அப்ப என்ன சொன்னா மனசு வந்து அலைவாயிருதுங்கிறது தவறுங்கிறது கிடையாது மனசு வந்து சுதந்திரமா போத்தான் செய்யணும் ஆனா அது போறது மனம் போன நம்ம புத்தியும் போயிடக்கூடாது புத்தி வந்து அது எது கரெக்டா அதை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த புத்தியும் வந்து அப்படிதான் புத்திய வந்து புத்தியும் அப்படி போயிட்டோம் சிக்கல அப்போ அதுல வந்து செலக்ட் பண்ண தெரியும் இல்ல செலக்ட் பண்ண தெரியலங்கும் போது பிரச்சனை உடனே வந்துடும் அதுக்கப்புறமா செலக்ட் பண்ண தெரியலன்னு சொன்னா தப்பா ஆயிரம்ல நீங்க தப்பா போயிட்டீங்கன்னா தப்பான விளைவு ஏற்படும் விளைவை வச்சுக்கிட்டா பழைய கொஞ்சம் திருத்திட வேண்டியது அதுக்காக எல்லாமே முதல்ல சரியா வரணும்னு நினைக்க வேண்டாம் பட்டு தப்பை அனுபவி பார்த்து அடுத்த கட்டத்துக்கு வந்து அனுப்பிச்சர்லாம்